ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா fastag பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபாஸ்டேக்குங்கிறது உங்கள் வீட்டில் நீங்கள் ஓன் யூஸ்க்காக அப்புறம் கமர்ஷியல் யூஸ்க்காக ஃபோர் வீலர் வச்சுருப்பீங்க. அதுக்கு வந்து டோல்கேட்டில் அந்த டோல் பிளாஸா பேமெண்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறது தான் ஃபாஸ்டேக்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ எதுக்கு இந்த பதிவுனா, இப்போ நீங்கள் வீட்டில் வச்சுருக்க இந்த fastag உங்கள் வண்டிக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே யூஸ் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது. ஸோ அந்த fastag வந்து அஞ்சு வருஷம் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதை மாற்றுறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். அப்புறம் த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா கட்டாயம் வந்து நீங்கள் kyc complete பண்ணணும். இப்போ வந்து நிறைய fastag வந்து kyc complete பண்ண சொல்லி தான் இந்த மெசேஜ் போட்டிருக்காங்க. அதாவது இன்று ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து இந்த kyc கட்டாயமாகுது. இதுக்கான டெட்லைன் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரை கொடுத்துருக்காங்க. சாரி, அக்டோபர் முப்பத்தொன்று வரை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதை டிலே பண்ணாமல் இந்த கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஏன்னா டோல்கேட்டில் போய் நீங்கள் நிற்கும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை தெரியும். டோல்கேட்டில் வந்து இந்த fastag இருக்கனால நீங்கள் வந்து க்யூவில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இமீடியட்டாக பேமெண்ட் பண்ணி அந்த சிஸ்டமேட்டிக்காக இப்போ எல்லாமே நடந்துட்டுருக்குது. இந்த kyc method எதுக்கு கொண்டுட்டு வராங்கன்னா, இனி வரும் காலங்களில் ஜிபிஎஸ் மெத்தடில் வந்து உங்களுக்கு வந்து இந்த டோல் சார்ஜஸ் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த kyc complete பண்ண சொல்கிறாங்க. இந்த கேஒய்சியை இன்றைக்கே, அதாவது ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து இன்றைக்கே கட்டாயம் பண்ண பாருங்கள். ஏன்னா நாள் வந்து ரொம்ப ஆக அக்டோபர் முப்பத்தொன்னுங்கிறது சட்டுன்னு போயிடும். ஸோ சீக்கிரம் பண்ணிடுங்க. இப்போ எந்த பிரச்சனையும் டோலில் சந்திக்க வேண்டிய தேவை இருக்காது. கேஒய்சியை சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. எதுவும் டவுட்னா உங்கள் வாகனத்துக்கு எதுவும் fastag இல்லைன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். என்கிட்ட ஃபோர் வீலருக்கு உள்ள fastag take இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸாக இருக்கும், மற்றவங்களுக்கும் யூஸாக இருக்கும்னு தெரிஞ்சால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.